இந்த புதுப்பேட்டை சாலையில பல செய்திகள் வந்துட்டே தான் இருக்கு. இன்னும் இதுக்கு தீர்வு இல்லைங்க. எவ்வளோ தண்ணி தேங்கிட்டு இருக்கு பாருங்க. இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் சமயம், நிறைய மக்கள் வந்து பயணிக்கிற சாலை இது. எப்பவுமே நிறைய இந்த சாலையில வாகனங்கள், கார், அதுக்கடுத்து ஸ்கூல் பஸ், பேருந்துகள், நிறைய அரசு பேருந்து, தனியார் பேருந்து, கல்லூரி வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள், மிதிவண்டி, அதாவது வயசானவங்க, மாணவர்கள் அனைவருமே பயணிக்கிறாங்க இந்த சாலையில. இன்னைக்கு பொங்கல், இப்போ விழா நாட்கள்ல நிறைய மக்கள் இன்னும் பயணிப்பாங்க. ஆனா எவ்வளவு தண்ணி தேங்கிட்டு இருக்கு பாருங்க. தண்ணி எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவு பண்றாங்கன்னு தெரியல. நகராட்சி தான் இது உட்பட்டதுன்னு நினைக்கிறேன். நகராட்சி தான் செலவு பண்ணுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு பண்ற செலவுல இந்த சாலை ஓரமே கால்வாய் ஏற்கனவே போயிட்டு இருக்கு பாருங்க. அதை வந்து இந்த பாலத்தோடைய ஆழத்தை விட இன்னும் ஆழமா அந்த கால்வாய் கொண்டு போயிட்டாங்கன்னா ஏன் தண்ணி நிக்க போகுது? இதை ஏன் நகராட்சி செய்யல? இதே ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இதை விட பள்ளத்தில் தானே இருந்துச்சு இந்த பாலம். அப்பவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கால்வாய் இருந்துச்சுல்ல, அந்த கால்வாய் இன்னும் ஆழமா இருந்துச்சு. இப்போ பாலம் இன்னும் ஹைட்டா இருக்கு, கால்வாய் வந்து இன்னும் ஹைட் ஆயிடுச்சு. பாலத்துல இருக்கிற அந்த தண்ணீர் தேங்குற ஆழத்தை விட கால்வாய் ஆழம் வந்து மேட்ல இருக்கிற மாதிரி இருக்கு. நான் என்னன்றேன், அதே கால்வாயை இந்த பாலத்தின் ஆழத்தை விட இன்னும் ஆழப்படுத்துனாங்கனாக்க இன்ஜினியருங்க சரியான பிளான் பண்ணி சர்வே பண்ணி, ஏன்னா நானும் சிவில் தான் படிச்சிருக்கேன், இதுல வந்து பண்ண முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. அரசு பதவிக்கு வராங்கல்ல, அந்த அலுவலகத்துக்கு வர இன்ஜினியருங்க, பொறியாளர்கள் சரியான திட்டமிட்டு பிளான் பண்ணி இதை வந்து சரி பண்ணலாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை கொண்டு சேர்க்கிறதுக்கு யாருன்னா சம்மந்தப்பட்ட நகராட்சி அலுவலகத்தில் இருக்கிற இந்த சம்மந்தப்பட்ட துறைக்கு அந்த அலுவலர்களுக்கு இந்த வீடியோவை கொண்டு சேர்த்து இதுக்கான தீர்வுக்கான வழி செய்ய சொல்லுங்க. மாவட்ட ஆட்சியரும் ஆணையரும், நகராட்சி ஆணையரும் அவங்களுக்கும் இந்த வீடியோ, இந்த காணொலி அவங்களுக்கும் செல்றதுக்கு பகிருங்கள். ஏன்னா இது துரித நடவடிக்கை, விரைவான தீர்வு கண்டிப்பா தேவைங்க மக்களுடைய பாதுகாப்பான பயணத்திற்கு.